வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். UGTRB Tamil CV list வந்து விட்டுருக்காங்க சார். வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட 75 பேர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக கலந்து கொள்ள போகிறாங்க. செல்வராஜுங்கிறவர் தான் 115 மார்க் எடுத்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு. லாவண்யா வந்து ஸ்டேட்டில் வந்து 4th rank, Rajamani வந்து 13, விமல் வந்து 18, லிங்கநாதன் 21, நர்மதா 28. இப்படி ஜென்ரல் டன்லேயே கிட்டத்தட்ட 26 பேர் செலெக்ஷன் வந்து ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஜென்ரல் டர்ன் வந்து ஒரு 152 வேக்கன்சியில் 26 பேர் எங்களுடைய இன்ஸ்டியூட்லேருந்து செலெக்ஷன் ஆயிருக்காங்கிறத நாங்கள் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து BC, MBC, SC, ST, BC முஸ்லீமு. நான் ஏற்கனவே முன்னாடி வந்து பிசி முஸ்லீம் பற்றி இது கட் ஆஃப் தெரியாதனால போடல. அதனால் இப்போ வந்து எஸ்சிஏவுக்கும் பிசி முஸ்லீமுக்கும் முன்னாடி நான் வந்து போட கிடையாது. ஏன்னா அதிகமாக எங்ககிட்ட படிக்க கிடையாது. அதனால் இப்போ வந்து அவங்க சிவி லிஸ்ட்டில் வந்திருக்கிறதுனால இந்த டைம் வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து எங்களுடைய பியூர் வந்து ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட் தான், முழுக்க முழுக்க ஆன்லைன் தாங்க சார். இது வரைக்கும் நாங்கள் 2018லேருந்து டிஆர்பிக்கு சொல்லித்தரோம், எல்லாமே ஆன்லைன் தான். நாங்கள் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ல் கிரேடு 1க்கு 12 பேர் செலெக்ஷன் ஆகியிருக்காங்க. அதுலேயும் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, கிரேடு 3யில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு. போன பிஜிடிஆர்பியில் 40 பேர் வேலைக்கு போயிருக்காங்க. அதில் டாப் 100ல் 10 பேர் இருக்காங்க. 12வது ரேங்கோ 13, 14லாம் நாங்கள் தான் பிடிச்சிருக்கோம். இந்த வருஷம் ஸ்டேட்டில் ஃபஸ்ட் ரேங்கு, 4th rank, top 10ல் வந்து எங்களுடைய ஸ்டூடெண்ட்டு செல்வராஜ், லாவண்யா 2 பேரும் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கு முழுக்க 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 ஆன்லைன் கிளாஸ் தான். எங்களுடைய கிளாஸில் ஸ்டடி மெட்டீரியல் கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து கொடுத்துருவோம். அந்த ஸ்டடி மெட்டீரியலை வந்து டிஸ்பிளே போட்டு, அதாவது ஆன்லைன் ஸ்க்ரீன் ஷேர் ப்ரெசன்டேஷன் மூலமாக நாங்கள் நடத்துவோம். அதே மாதிரி டெஸ்ட்டு வந்து அன்லிமிட்டெடு டெஸ்ட்டு எல்லாமே கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு எல்லாமே வந்து டிஜிட்டல் ஸ்மார்ட் கிளாஸு. எங்களுடைய ஆன்லைன் கிளாஸ் வந்து நீங்கள் சினிமா பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் காலேஜ் டிஆர்பிக்கு கிளாஸஸ் வந்து போய்கிட்டு இருக்கு.
பிஜிடிஆர்பிக்கும் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் எல்லா கிளாஸஸுமே எங்களுது ஈவினிங் கிளாஸ் தான். 7 ஓ கிளாக்லேருந்து 10-11 மணி வரைக்குமே வந்து நடக்கும். கூடிய விரைவில் வந்து சேலத்தில் வந்து ஆஃப்லைன் கிளாஸ் வந்து போடுற மாதிரி ஐடியா இருக்குது. அது இன்னும் டிசைட் பண்ண கிடையாது. ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்கீங்க. அதனால் சேலத்தில் வந்து சண்டே சாட்டர்டே மட்டும் ஒரு ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணலான் இருக்கோம். ஆனால் நீங்கள் ஆன்லைனில் வந்து அட்மிஷன் போட்டால் மட்டும்தான் அதுக்கு வந்து இதாகும். நீங்கள் எந்த கிளாஸஸாக இருந்தாலும் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்தால் மட்டும்தான் வந்து இதாகும். அது வந்து லிமிட்டெட் சீட் தான். அதனால் பிஜிடிஆர்பி காலேஜ் டிஆர்பி படிக்கிறவங்களாம் ஏற்கனவே பிஜிடிஆர்பி கிளாஸஸ் போய்கிட்டு இருக்குது, காலேஜ் டிஆர்பி கிளாஸஸ் போய்கிட்டு இருக்குது. டெமோ கிளாஸஸ்லாம் கிடையாதுங்க. டெய்லியும் 7:30 மணிலேருந்து கிளாஸஸ் இருக்குது. உங்களுக்கு கிளாஸ் பார்க்கணுன்னா கரெக்டாக 7 மணிக்கு கால் பண்ணுங்கள். நேரடியாக ஒரு 3 நாள் 4 நாள் அட்டன் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மன்றாத வளம் என்று சங்கே முழங்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.